ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரி வந்தாச்சு, நைட்டே வந்துட்டோம். நம்ம வந்து இப்போ அலைன்மெண்ட்டில் டயர் ரொட்டேஷன் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டயர் ரொட்டேஷன் போட்டு அப்படியே அலைன்மெண்ட் பார்த்துக்க வேண்டியதான். நமக்கு வந்து பட்டறை இருக்குது. நம்ம ஏன் இங்கேயே வந்து டயர் ரொட்டேஷன் போடுறோம் அப்படின்னா நமக்கு பாடி பில்டர் வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சரி அங்கே போயிட்டு இன்னும் அங்கே 10 மணிக்கு மேலே தான் ஆள் வருவாங்க. அதனால தான் அங்கே போயிட்டு லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளது பாடி பில்டர் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே தானே, சரி இங்கே டயர் ரொட்டேஷன் போட்டுட்டு அப்படியே அலைன்மெண்ட் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு அப்படியே பாடி பில்டரில் வண்டி எடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே கொஞ்சம் ஆளுங்க வந்து சீக்கிரம் வந்துடுவாங்க. பாருங்க, டயர் ரொட்டேஷன் போட்டுட்ருக்காங்க. பாடி பில்டர் வேலை என்னென்னா, நம்மளுது 4 நாள் அங்கே இருந்தோம். இதுக்கு முன்னாடி ஓட்டின டிரைவர் அண்ணா அவர் சொல்லியிருக்கலாம், லெஃப்ட் சைடு அதான் சாரி ரைட் சைடில் வந்து டோர் லாக்கே ஆகல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கேப் இருக்குது. அதனால் சொல்லிட்டு லோடு ஏற்றினா அது ரிஸ்க்கு தான், அது பார்க்கணும். அப்புறம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் தட்டணும், அதெல்லாம் ஏற்கனவே டச் ஆகிருந்து அதை தட்டணும், அதனால் சொல்லிட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணூர் வந்துட்டோம் அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு. நம்ம காலைல 6 மணிக்கு வந்தோம். வந்து தார்ப்பை கழட்டி விட சொன்னாங்க, கழட்டி விட்டாச்சு. இறக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடில் டோர் வச்சுருக்கோம், அது எதுக்குன்னு பாருங்கள். இங்கே சைடில் இறக்குவாங்க. கேரளாவை பொறுத்தளவுக்கு சைடில் வண்டியை விட்டு அப்படியே மாற்றுவாங்க. இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு டோருமே சைடு டோர் ரெண்டுமே ஓப்பன் பண்ணி அதில் தான் இறக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாதி இறக்கிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இங்கே நம்ம வர வழியில் வந்து ஒரு பாலம் ஒன்று பார்த்தேன், அதில் தண்ணி செம்ம ஃபாஸ்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து கடலுக்கு பக்கத்தில் தான் இருக்குமே. காலையிலலாம் அப்படியே சில்லுன்னு இருந்துச்சு, வெயிலே இல்லை. அப்புறம் இன்னொன்று சொல்ல மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இது வந்து எப்படின்னா பார்ட்டி கிடையாது, இது இங்கே குடோன். இப்போ இங்கே எல்லா குடோனுமே இருக்குது. இது வந்து இப்போ நம்ம ராம்கோ சிமெண்ட்டு, ராம்கோ, இது டால்மியா இருக்குது. அப்புறம் அல்ட்ராடெக், எல்லா சிமெண்ட் குடோனுமே இங்கே இருக்குது. எது ஏற்றுறமோ நம்ம கரெக்டாக இங்கே வந்துக்க வேண்டியதான். அந்தந்த குடோனில் அங்கே இறங்கிக்கலாம். அங்கே ஒரு குடோன் இருக்குது. இந்த லாரியை பாருங்கள். இந்த லாரிலாம் சின்ன வயசில் நான் பார்த்து பயந்துருக்கேன், படத்தில் பார்த்தே பயந்துருக்கேன் இந்த லாரி.
ஆனால் அந்த லாரி தான் வந்து ரொம்ப சேஃப். நம்ம இப்போ வெளில போகிறது இதில் ரைட் எடுத்து போகணும். இங்கே அதான் அந்த டேம், அதாவது ஒரு டேம் ஒன்று சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கே வரும்போது அதை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நம்ம இங்கே வந்து வண்டி வச்சு பாயிண்டில் வந்து நிப்பாட்டிட்டு போகலான்னு பார்த்தா இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் பக்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது காமிக்கிறேன் நான் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லோடு இறக்கிட்டு கிளம்பிட்டோம். நான் சொல்லியிருப்பேன் இங்கே ஃபுல்லாகவே தண்ணியாகவே இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு தண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பையனூர். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா மண் ஏற்றுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். ஆனால் எந்த ஊரில் போய் ஏற்ற போகிறோன்னு தெரியல. ஆனால் மங்களூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். நம்ம கண்ணூரில் சிமெண்ட் இறக்கணும். நம்ம கம்பெனி வண்டி வந்து பையனூரில் இறக்குச்சு. அந்த வண்டி இதை 1 கிலோமீட்டரில் நின்றுட்டு இருக்கு. இப்போ அப்படியே நம்ம போய் அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். அப்படியே போய் ஜாயின் பண்ணி ரெண்டு வண்டியும் போக வேண்டியது. அந்த அண்ணாவுக்கு தெரியும் எங்கே மண் ஏற்றுறது. நான் அப்படியே அவங்க பின்னாடி நம்மளும் போக வேண்டியதான். வாங்க, மண் ஏற்றுற இடம் அங்கே என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். இங்கே கேரளாவில் சும்மாவே வண்டி ஓட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேற ரோடு வேலை நடந்துட்டு இருக்கா. ரோடு வேலை நடந்துட்டு இருக்குன்னா இது கட்டை வச்சிருக்காங்க. கட்டை வச்சிருக்காங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக லெவலாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதான் தண்ணி போகிறதுக்கு சப்பு மாரி போட்டிருக்காங்கல்ல, அதான் பாதாள சாக்கடையா அது போட்டிருக்காங்கல்ல, அது வந்து வரும்பு அந்த இது வந்து காடி மாதிரி அது வந்து மேலே வருது. ஒரு சில இடத்துல சுகராக இருக்கு. அப்போ வந்து அது மேலே ஒரு டயர் ஏறிச்சு இல்லை அடிபட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது, டயர் காலி தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பெனி வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சி, பஞ்சர் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த பஞ்சர் போட்ட இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கியா கார் மேனுஃபேக்சரிங் அந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பஞ்சர் போட்டோம். அதாவது நைட்டு ஒரு 12 மணிக்கு நிப்பாட்டினோம், சாரி 1 மணிக்கு நிப்பாட்டினோம். பஞ்சர் கடையில் எழுப்பி கேட்டதுக்கு காலையில் 5 மணிக்கு தான் போடுவோம்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ரெண்டு பேருமே பஞ்சர் கடையிலே வண்டியை விட்டுட்டு தூங்கிட்டோம். தூங்கியுமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், எல்லாமே பஞ்சர் போட்டாச்சு கிளம்ப போகிறோன்னு சொல்லியிருப்போம். அப்போ வண்டி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். ஆனால் வந்து நம்ம கூட இருந்த வண்டி அவர் பஞ்சர், அவர் முன்னாடியே எந்திரிச்சார். அவர் 4 மணி வரைக்கும் முழிச்சிட்டு தான் இருந்தேன்னு சொல்கிறாரு. ஆனால் என்னன்னு தெரியல. நான் ரைட் சைடில் போய் வண்டி எடுக்கலான்னு போகிறேன். அவரு காலையிலேருந்து முழிச்சிட்டு தான் இருந்தார். என்ன அவர் வந்து எழுப்புனார். அவர் தான் வந்து எழுப்பி தான் நான் எந்திரிச்சேனே ஒரு 6 மணி பக்கமாக. ஆனால் அப்போ அவர் பார்த்தாரா என்னன்னு தெரியல. கடைசியில் வண்டி எடுக்கலான்னு போகும்போது இது மாதிரி தம்பி பாரு இங்கே வா தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. வந்து பார்த்தா என் வண்டியில் வந்து டீசலை திருடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவரும் சரியாக பார்க்கலையாட்டிருக்கு. நான் தூங்கிட்டேன். இல்லை, நான் வந்து ஒரு சின்ன சவுண்ட் கேட்டாலே வந்து எப்பவுமே எந்திரிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 4 ஷட்டருமே ஓப்பன் பண்ணிட்டு கிரில்லை மட்டும் லாக் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு தலையை வச்சு படுத்திருந்தேன். அதனால் என்னவான்னு ஸ்ப்ரே கிரே எதாவது அடிச்சிட்டாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் டீசல் வந்து திருடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே 367 லிட்ரு பிடிச்சிது டீசல் உருவி. ஆனால் அந்த நம்ம கம்பெனி அண்ணன் வண்டி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் முழிச்சிட்டு 4 மணி வரைக்கும் முழிச்சிட்டு தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் படுத்தனே அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டீசல் நம்ம வண்டியில் திருட்டு போயிடுச்சு. அதனால் வந்து அந்த கியா கார் கம்பெனி மேனுஃபேக்சரிங் அங்கே வந்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டாதீங்க. நிப்பாட்டினாலும் முழிச்சிட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு நம்ம பஞ்சர்னு சொல்லி தான் நிப்பாட்டினோம். அது பஞ்சர் கடையில் தான் நிப்பாட்டினோமே. பஞ்சர் கடையிலுமே ஆள் நீ இருந்தாங்க. அவங்களோட இதால் தான் இது நடந்திருக்குன்னு எனக்கு தெரியுது. சாரி, எனக்கு வந்து தோணுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பஞ்சர் கடைக்காரன் அங்கே தான் படுத்திருக்காங்க. ஒரு வண்டி வச்சு தான் வந்து வண்டிக்கு பின்னாடி நிப்பாட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மோட்டர் போட்டு உருவிட்டாங்க. அதோட ஃபோட்டோ வீடியோலாம் நான் போடுறேன் பாருங்கள். உண்மையாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஃபுல் பண்ணி ஒரு 50 கிலோமீட்டர் தான் வந்தோமே. டேங்க் ஃபுல் பண்ணி ஒரு 50 கிலோமீட்டர் தான் வந்தோமே. அதனாலே வந்து வீடியோ எதுவும் எடுக்கலை, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் வீடியோ எதுவும் எடுக்கலை. இனிமேல் வந்தீங்கன்னா நைட்டு தூங்கும்போது சேஃப்டியான இடமா பார்த்து தூங்குங்க. நாங்களுமே வந்து அது பஞ்சர் கடை அப்படின்னு சொல்லி தான் தூங்கினோமே, அப்படின்னு வந்து திருடிட்டானுங்க. சேஃப்டியாக இருந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.